இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் ஐம்பத்தி இரண்டு எட்டை நாம் வாசிக்கின்ற போது, நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். குறிப்பாக கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற போது, தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒலிவ மரம் என்பது சமாதானத்திற்கும் செல்வத்திற்கும் அல்லது ஆசீர்வாதங்களுக்கும் அடையாளமாக உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதிலே மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்கிறபடினாலே இந்த ஒலிவ மரம் ஆரோக்கியத்தை, பரிபூரண சந்தோஷத்தை, சகலவித ஆசீர்வாதங்களை குறிக்கிறது என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே தான் சங்கீதம் தொன்னூற்றி இரண்டு பதிமூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு ரட்சிப்பை கொடுத்து அவருடைய சரீரமாகிய சபையிலே நாம் கனி நிறைந்தவர்களாக வாழும்படியாய் கர்த்தர் நம்மை நாட்டியிருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நான் நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன் என்ற அனுபவம் நிறைந்தவர்களாக, கனி நிறைந்தவர்களாக, நற்சாட்சி பெற்றவர்களாக கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் நினைவு கொள்ளுவோம். அது மாத்திரமல்ல, இந்த தேவனுடைய கிருபையை போக்கடிக்க கூடாதபடிக்கு ஒருவேளை நாம் அவரை விட்டு விலகாமல் அவரோடு கூட இருக்கின்ற அந்த கிருபையை பற்றி கொண்டிருப்போம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.